கடகராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு பதினோராம் இடத்துலதான் மாதத்தின் அந்த முதல் நாளே சஞ்சரிக்க போறாரு. அதனால இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் ஆரம்பிக்க போது. உங்களுடைய மனநிலை, ஏன்னா கடகராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா மன ரீதியான சில அழுத்தங்களை இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. என்னதான் இவர்களுக்கு நன்மைகள் நடந்தாலும் நெகட்டிவான சில விஷயங்களை பத்தியே நினைச்சு நினைச்சு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இவர்களினுடைய ராசி ரீதியாக இருக்கு. அதனால இவர்களுக்கு இந்த வருடம் தொடக்கத்துல அந்த ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரனாகப்பட்டவர் பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாகவும் அதிகப்படியாக வருமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது. இந்த கடகராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு மாதத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், ஒரு விவாகரத்து வழக்குகள், தங்களுடைய கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள், இது எல்லாத்தையுமே கடந்த ஒரு மூன்றுல இருந்து இரண்டு மாதங்களுக்குள்ள திடீர்னு அந்த பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருந்திருக்கு. ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாதிரியான நான்கு கிரகங்களும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதிரியான திடீர் பிரச்சனைகள் இதுவரைக்கும் கடகராசி என்பர்கள் வருமான ரீதியாக தான் பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் அந்த உறவுகள் ரீதியாக சில விஷயங்கள்ல எப்போதுமே நல்ல ஒரு சுமூகமான ஒரு உறவை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் தான். யாரு திட்டுனாலும், யாரு அவமானப்படுத்தினாலும், யாரு சில பிரச்சனைகளை தன்னிடம் வந்து சொன்னா கூட அதற்கு சமாதானம் பேசி அவர்கள் அதற்குள்ளேயே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்திருப்பாங்க. ஆனா கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஆப்போசிட்டா போயிடுச்சு. எல்லாருமே அந்த உறவுகளை நோக்கி எதிர்க்கக்கூடிய ஒரு தருணம். அது அடுத்து அந்த கணவன் மனைவி விஷயத்துல மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் திடீர்னு இருந்தாப்புல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காம ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உருவாவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது ரீதியான சில மன ரீதியான ஒரு அழுத்தங்கள் இவர்களுக்கு தொடங்கி இருக்கும். ஏதாவது திடீர் பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்ற மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால மன கணவன் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்து இந்த பெண்கள் மீண்டு வருவதற்குண்டான ஒரு தருணம். அதே மாதிரி குடும்பத்துல கணவரும் பாத்தீங்கன்னா பெண்களுக்காக நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல நல்ல ஒரு அமைப்புகளும், அதாவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு அமைப்புகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது.
இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பவர்கள் பார்ட்னர்ஷிப் தொழில்ல நிறைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், இந்த மாதத்துல இருந்து அந்த தொழில்ல நிறைய வளர்ச்சிகளை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்க போது, மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்திலிருந்து அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்க போது, சில இடத்துல இந்த கடகராசி என்பர்கள் நீங்க எங்கெங்கெல்லாம் வேண்டான்னு அவாய்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல எல்லாம் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். வேலை ரீதியான சில பிரச்சனைகள்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் தீர்றதுக்கு உண்டான ஒரு தருணம். கடந்த இரண்டு மாதத்துல புதிய வேலைகள்லாம் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. கடகராசி என்பவர்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு இரண்டு மாதத்துல, அதாவது அக்டோபர்ல இருந்து நவம்பர் டிசம்பர் இந்த இரண்டு மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வந்திருக்கும். அதுல போய் நீங்க ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு தருணம். சில பேர் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரியில போய் நம்ம ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆகலாம். அந்த புதிய வேலைக்காக காத்துட்டு இருப்பீங்க. அது எல்லாமே ஒரு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்க போது, புதுசா வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்டை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்துல இருந்தே குறைய தொடங்கிடும். அடுத்து அங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட பார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டம் கடந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இரண்டு மாதத்துல வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு, அந்த மாதிரியாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடத்துல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க ஏற்கனவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டுல மாணவ பருவங்கள் இருக்கிறாங்க, இப்பதான் எனக்கு அங்க வேலைக்காக நான் போயிருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்திற்கு நான்கு கிரகங்களும் சேர்க்கை இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள்லாம் சுமூகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். H one B visa apply பண்றீங்க அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல இருந்து சாதகமான ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் குழுக்கள்ல உங்களுக்கு விழல அப்படின்றவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அந்த அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து எல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அவர்களால சின்ன செலவுகள், அடுத்து அந்த குழந்தைகளினுடைய படிப்புக்காக சில செலவுகளை செய்யறதுக்குண்டான ஒரு தருணம். திருமணமாகி குழந்தை பேரு இல்லை அப்படின்றவங்க இந்த ஜனவரி மாதம் புதிதாக அதுக்குண்டான ஒரு மருத்துவ ஆலோசனைகளை பெறுவதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த கடகராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா மன அழுத்தத்துல இருந்திருக்கிறாங்க. கடந்த ஒரு மூன்று மாதத்திற்கு மேலாக அதிகப்படியான ஒரு மன அழுத்தங்கள், அவர்களுக்கே அவர்கள் எதற்காக இந்த மாதிரியாக பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்றது தெரியாம இருக்கக்கூடிய ஒரு தருணம்லாம் இருந்திருக்கு. இந்த ஜனவரி மாதம் அதற்குண்டான ஒரு நிலவரங்கள், கால சூழ்நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இது எல்லாத்தையும் நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒப்பிட்டு பார்த்து அதுல எப்படி இருக்க போகுது, உங்களுடைய லைஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படி இருக்கும், நீங்க வேலை மாற்றம் செய்யலாமா, பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி இருக்க போகுது, உங்களுடைய தாய் தந்தரியினுடைய உடல் நலன்கள். ஏன்னா கடகராசி என்பவர்கள் அதிகப்படியான பேர் பாத்தீங்கன்னா அவர்களினுடைய பெற்றோர்களின் உடல்நல குறைவுனால நிறைய பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு உடல்நிலை தேறி வரணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை அதிகப்படியாக வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.